அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் திருப்புகழுடைய நூற்றி எட்டு திருப்புகழில் நம்ம வந்து இன்றைக்கி எளிமையான திருப்புகழ் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த தலத்திற்குண்டான திருப்புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணிகை மலைக்குண்டான திருப்புகழ் இது. இந்த திருப்புகழ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு வரிகள் இருக்குது. மொத்தம் பதினாறு வரிகள், எட்டு அடிகள் இருக்குது. இந்த எட்டு அடிகள் அடிகளை நம்ம பாராயணம் செஞ்சோமே ஆனால் திருத்தணிகை முருகன் பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அது என்ன திருப்புகழ் அப்படின்றத நாம் இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நாம் எளிமையான நூற்றி எட்டு திருப்புகழில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற திருப்புகழ் பார்த்தீங்க அப்படின்னா இருநூற்றி எழுபத்தி ஓராவது திருப்புகழ், திருத்தணிகை மலைக்குண்டான திருப்புகழ். இந்த திருப்புகழை நாம் பாராயணம் செய்தோம் என்றால் முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயம் நமக்கு கிட்டும் அப்படின்றது நம்மளுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அது என்ன திருப்புகழ் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாம். சொரியும் முகிலை பதும நிதியை சுரபி தருவை சமமாக சொலியும் மனம் எட்டனையும் நெகிழ்விற் சுமடர் அருகு உற்றியல் வாணர் தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவிபாடி திரியும் அருள்விட்டு உனது குவளை சிகரி பகர பெறுவோ பெறுவேனோ. கரிய புருவ சிலையும் வளைய கடையில் விடுமெத்திய நீல கடிய கணைப்பட்டு உருவ மெருவி கலைகள் பலபட்டன காணீர். குறிய குமரிக்கு அபயமென நெக்குப நெக்குபய சரணத்தின் வீழா உழையின் மகளைத் தழுவ மயிலுற்றுருகும் முருகப் பெருமாளே அப்படின்னு இந்த திருப்புகழை வந்து அருணகிரிநாதர் நமக்கு அருளியிருக்கிறார். இந்த அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய இந்த திருப்புகழை நாம் பாராயணம் செய்தோமே ஆனால் திருத்தணிகை முருகனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிட்டும். ஸோ இந்த மாதிரி எளிமையான திருப்புகழை நாம் வந்து பாராயணம் செய்வதற்கு நாம் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டோமே ஆனால் நிச்சயமாக நம்ம எல்லா திருப்புகழையும் நம்ம வந்து அசால்ட்டாக நம்ம வந்து மனப்பாடம் செய்யலாம். இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு காரியமாக எடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இருக்கிற இந்த வேலை பளுவிலையும் முருகப்பெருமான் எனக்கு அருள் இருக்கின்ற இந்த வேலையை நான் தொடர்ந்து செய்துட்டு வரேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு நிச்சயமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். முருகப்பெருமான் அருளியிருக்கிற இந்த வேலையை நான் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி முடிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தொடர்ந்து நூற்றி எட்டு திருப்புகழை இப்போ நம்ம நாலாவது திருப்புகழ் நம்ம பார்த்துருக்கோம். எளிமையான நூற்றி எட்டு திருப்புகழை நாலாவது திருப்புகழை நம்ம பார்த்துருக்கோம். இது போல் அடுத்து வரக்கூடிய திருப்புகழையும் நல்ல வெற்றிகரமாக முடிக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நான் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.